இரண்டாம் பானிபட் போர். நவம்பர் ஐந்து ஆயிரத்து ஐந்நூற்று ஐம்பத்தாறு. பாட்டனார் பாபர் வெற்றி கொடி நாட்டிய அதே பானிபட் கிராமத்தில் அக்பரின் படையும் ஹேமுவின் படையும் நேரடியாக மோதிக் கொண்டன. மிகவும் ஆஜானுபாகுவான ஒரு யானை மீது அமர்ந்து ஏதோ குதிரை போன்ற லாவகத்தோடு அதை இயக்கி துடிப்புடன் போர் புரிந்த ஹேமுவைப் பார்த்து அக்பரே சற்று கவலையில் ஆழ்ந்ததாக கேள்வி. நல்ல காலமாக மொகலாய வீரர் ஒருவர் எய்த அம்பு காற்றைக் கிழித்துக் கொண்டு பாய்ந்து சென்று ஹேமுவின் இடது கண்ணுக்குள் ஊடுருவியது. யானை மீதிருந்த அம்பாரியில் வலியால் துடித்த வண்ணம் ஹேமு சரிந்து விழ, இதைக் கண்ட ஹேமுவின் படை கலகலத்து சிதறி பின்வாங்கியது. மறுகணம் மொகலாயர்கள் வாட்களை சுழற்றிக் கொண்டு புகுந்து விளையாடினார்கள். அப்போது அங்கு இன்னொரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. கண்ணில் குத்திட்டு நின்ற அம்போடு தட்டுத் தடுமாறி யானை மீது எழுந்து நின்ற ஹேமு தன் கைகளால் அம்பை உருவி எடுக்க, கூடவே வழிந்தோடிய குருதியோடு இடது கண் உருண்டையாக வெளிவந்துவிட்டது. அதை தன் இடுப்பில் கட்டியிருந்த பட்டுத் துணியால் மடித்து பத்திரப்படுத்திக் கொண்டு நிமிர்ந்த ஹேமுவின் வில்லிலிருந்து தொடர்ந்து அம்புகள் சரமாரியாக பாய்ந்தன. பைராம் கானும் அக்பரும் பிரமித்துப் போனார்கள். உடனே சுதாரித்துக் கொண்டு பைராம் கானின் திட்டப்படி மொகலாய குதிரை வீரர்கள் வியூகமாக யானையை சுற்றி வளைத்து ஹேமுவின் யானை பாகன் மீது அம்புகளை குறி வைத்தனர். திடீரென்று பாய்ந்து போய் யானையை மண்டியிடச் செய்து கீழே குதித்து அக்பர் படைவீரர்களிடம் சரணடைந்தான் அவன். உடனே ஹேமு சிறைப்பிடிக்கப்பட்டார். அக்பர் முன் விலங்கிட்டு கைதியாக ஹேமுவை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இருக்கையிலிருந்து எழுந்த பைராம் கான், இனி அவன் நமக்கு தொல்லை தரக்கூடாது ஷாஹன்ஷா. ஆகவே தாங்களே இவனுக்கு சிரச்சேதம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நிராயுதபாணியாக நின்ற ஹேமுவை கொல்ல மனம் வராத அக்பர் வாளை உருவி ஹேமுவின் தலையில் சம்பிரதாயமாக வைத்துவிட்டு மீண்டும் உறையில் போட்டுக் கொள்ள, மறு வினாடி பைராம் கான் உறையிலிருந்து வெளிப்பட்ட வாள் அகலவாக்கில் சுழன்றது. ஹேமுவின் தலை தரையில் விழுந்து உருண்டது. உண்மையில் பதினாலு வயதே நிரம்பிய அக்பர் தன் கார்டியன் பைராம் கானை மீறி எதையும் செய்த செய்ய துணியாத காலகட்டம் அது. ஆகவே பைராம் கான் சொன்னபடி ஹேமுவின் தலையை அக்பர் தான் துண்டித்திருக்க வேண்டும். இருப்பினும் அக்பருக்கு இந்த கெட்ட பெயர் வேண்டாம் என்பதற்காக அபுல் ஃபசல் போன்ற சில வரலாற்று ஆசிரியர்கள் ஹேமுவை கொன்றது பைராம் கான் என்று சற்றே வரலாற்றை மாற்றி எழுதினார்கள் என்று ஒரு கருத்து உண்டு. அதைத் தொடர்ந்து சரணடைந்த ஹேமுவின் படைவீரர்கள் தலைகளும் ஆயிரக்கணக்கில் கீழே உருண்டன. இந்த தலைகள் பொருத்தப்பட்ட டவர் ஒன்றும் வெற்றிச் சின்னமாக அமைக்கப்பட்டது. பிறகு ஹேமுவின் ஆயிரத்து ஐநூறு யானைகளும் அக்பர் கைவசம் வர, வேறு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அக்பரின் படை டெல்லிக்குள் நுழைந்தது. ஹேமுவின் உடல் டெல்லி கோட்டையின் வெளியே மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக தொங்கவிடப்பட, மொகலாய.